அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா அமாவாசை நாளுங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குங்க. அது போல தாங்க இந்த சித்திரை மாத அமாவாசையில் எப்படி வழிபடணும்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? மறக்காமல் நம்ம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் வீட்டில் நீங்கள் அமாவாசை நாளில் எப்படி வழிபடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசையில் பார்த்தீங்கன்னா முன்னோருடைய வழிபாட்டிற்கு உகந்த நாளாக தாங்க சொல்கிறோம். இந்த நாளை நாம் முன்னோர்களை வணங்கும் போது பார்த்திங்கன்னா நம்முடைய குடும்பமே தலை துவங்கணும்னு சொல்லுவாங்க. இது நாம் காலகாலமாக பின்பற்றக்கூடிய ஒரு வழக்கமாக இருக்குதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வரக்கூடிய சித்திரை அமாவாசையில் எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாங்க. சித்திரை மாதம் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு முக்கியமான மாதமாகவே இருக்குதுங்க. சூரிய பகவானும் பார்த்திங்கன்னா சித்திரை மாதத்தில் தாங்க தன்னுடைய பயணத்தை ஒவ்வொரு ராசியிலுமே துவங்குவார். அதனால தாங்க இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா பல புகழ்பெற்ற ஆலயங்களில் திருவிழாக்களும் பூஜைகளும் நடத்தப்படுதுங்க. சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் மிகவும் விசேஷன்னே சொல்லலாங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா நம்முடைய குடும்பத்தில் தான் செல்வ நலனை பெருக்கிக்கொள்ள நாம் முன்னோர்களினுடைய ஆசையும் குலதெய்வத்தின் அருளையும் பெற சில எளிமையான வழிமுறையை நாம் பின்பற்றணுங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அமாவாசை நாளில் படையல் இடுவீங்களா இருந்தீங்கன்னா மதியம் 12 மணிக்கு மேலே 2 மணிக்குள்ளே செய்வது சிறப்புங்க. அன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் கொடுப்பவங்க காலை நேரத்திலே கொடுத்து விடுங்க. அதுதான் மிகவும் முக்கியமானதுங்க. அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வைக்காம வீட்டில் உள்ளவங்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னு தெரியுமாங்க? நம் முன்னோர்களாகவும் சனி கிரகத்தினுடைய வாகனமாக தான் காகத்தை நாம் பார்க்குறோம். அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு உணவு வைத்த பின்னாடி தான் நாம் சாப்பிடணுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அன்றைய தினத்தில் அசைவத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லதுங்க. இதை தவிர நீங்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை தினத்தில் குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்ய முக்கியமான நாளாக சொல்லலாங்க. குலதெய்வம் ஆலயம் செல்ல முடியாதவங்க வீட்டிலேயே நீங்கள் வழிபாடு செய்யலாங்க. முடியாதவங்க பார்த்தீங்கன்னா வீட்டிலே அருகிலே இருக்கக்கூடிய கோவில்களுக்கும் சென்று அன்று நீங்கள் இறை வழிபாடை மேற்கொள்ளும். அமாவாசை தினத்தில் நவகிரகங்களை வழிபடுவதும் சிறப்பான பலன்களை அளிக்குங்க. சித்திரை அமாவாசை தினத்தில் தாங்க நவகிரக வழிபாடு நம்முடைய தோஷங்களையும் துன்பங்களையும் நீக்க வழி தேடி தருங்க. அதோடு பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் பார்த்தீங்கன்னா யாரேலும் ஒருவருக்காவது நீங்கள் உணவை வாங்கி அன்னதானமாக கொடுங்க. உங்கள் குடும்பம் என்றைக்குமே தலைக்க இது உதவியாக இருக்குங்க. நாளில் ஊனமுற்றவங்களுக்கு தானம் செய்வது பார்த்தீங்கன்னா சனி கிரகத்துடைய அருளையும் உங்களுக்கு பெற்று கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா தவற விடாமல் இந்த எளிய வழிபாடுகளை நீங்கள் தான தர்மங்களையும் செய்தீங்கன்னா உங்களுடைய செல்வ செழிப்பானது நிம்மதியாகவும் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையும் நீங்கள் பெறலாங்க.
சித்திரையில் வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி எவ்வளவு விசேஷமோ அதே போல தாங்க இந்த சித்திரை அமாவாசையும் முக்கியமான நாளாக கொண்டாடப்படுது. ஆன்மீக சிறப்புமிக்க இந்த மாதத்தில் தாங்க தமிழாண்டினுடைய முதல் சித்திரை அமாவாசையும் வருது. இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா தமிழாண்டின முதல் அமாவாசை சித்திரை அமாவாசை பல சிறப்புகளை கொண்டதாக இருக்குது. சித்திரை அமாவாசையில் பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை உள்ளிட்ட நீர்நிலைகளில் திதி செய்தால் முன்னோர்களுடைய ஏற்பட்டு இருந்த பாவங்களும் காரிய தடைகளும் இருந்து விடுபடலாங்க. தினத்தில் நீங்கள் விரதம் இருந்து கருப்பு வெள்ளையில் கலந்த சாதத்தை காக்கைக்கு வைத்தீங்கன்னா பலன் உண்டாகும். சித்திரை அமாவாசை நாளில் தொழில் நிறுவனங்களும் கடைகள் வைத்திருப்பவங்க பூசணிக்காய் வாங்கி திருஷ்டி சுற்றி உடைத்தீங்கன்னா கடை மீது உள்ள திருஷ்டியும் கெட்ட கண்கள் நீங்கியும் வியாபாரம் நல்ல நிலையை அடையும். சித்திரை மாத அமாவாசை வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா நீண்ட காலமாக திருமண வரம் வேண்டுபவங்களுக்கு நல்ல வரம் அமைங்க. வேலையின்றி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பும் குழந்தை வரம் வேண்டுபவங்களுக்கு குழந்தை வரணும் கிடைக்கக்கூடும்னு சொல்லப்படுது. இந்த பூமியில பார்த்தீங்கன்னா உள்ள உயிர்களிலேயே மிகவும் உயர்வான உயிராக தாங்க மனித பிறவி சொல்லலாம். மனித வாழ்வில் ஏற்படக்கூடிய அனைத்து நிகழ்வுகளுக்கும் பார்த்தீங்கன்னா 9ஆம் பாவம் என்னும் பாக்கியஸ்தானம் தான் தீர்மானம் செய்தா. அந்த ஸ்தானம் பார்த்தீங்கன்னா வலிமை பெற்றவங்க தான் சாதிக்க பிறந்தவங்கன்னு சொல்லலாம். பாக்கியஸ்தானத்தை வலிமைப்படுத்த பார்த்தீங்கன்னா பிரபஞ்சம் வழங்கிய மாபெரும் கொடைதாங்க இரண்டு. ஒன்று பார்த்தீங்கன்னா பித்ருக்கள் பூஜை, மற்றொன்று பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு தாங்க. பித்ருக்கள்னு சொல்லலாம்னா நம்ம குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் தாங்க. அவர்கள் தங்களது சந்ததியினரை பாக்கிய பலன் பெறதான் வாழ்வில் முன்னேற தடைகள் அகலவுமே பல தோஷங்களை நிவர்த்தியாக்க வருடத்தில் பார்த்தீங்கன்னா சில குறிப்பிட்ட தினங்களுக்கு தான் பூ உலகம் ஆசி வழங்குவதாக சொல்லப்படுது. அமாவாசை நாள் பார்த்தீங்கன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. அதிலுமே இந்த தமிழ் ஆண்டில் முதல் அமாவாசையாக வரக்கூடிய சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்குது. இந்த சித்ரா பௌர்ணமியில் எப்படி வழிபடலான்னு தெரிஞ்சுக்கலாம். பிதிர்காரகனாக இருக்கக்கூடிய சந்திரனும் பிதிர்காரனாக இருக்கக்கூடியவர் தான் சூரியனுமே ஒன்றாக இணையும் காலந்தாங்க அமாவாசை. இந்த தினத்தில் நீங்கள் மறைந்த முன்னோர்களுக்கு திதியும் தர்ப்பணம் செய்து உணவு படையலிட்டிங்கன்னா ஆசி பெறும்போது நமதுடைய பாக்கியஸ்தானமும் வலிமை பெறுங்க. இதன் மூலம் பார்த்தீங்கன்னா திருமண தடை, குழந்தை பிறப்பு தாமதம், வறுமை, நீடித்த நோய், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகளை இருந்து நீங்கி கர்ம வினைகளுக்கு பரிகாரம் தேடிக்கொள்ளலாங்க. இயற்கையாக இறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஆன்மாவிற்கு எளிதில் முக்தி கிடைத்து விடுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா துர்மரணம் அடைந்தவங்களாக இருக்கக்கூடிய மனவேதனை அடைந்தவங்க கொடூரமான நோய் தாக்கத்தால் இறந்தவங்களும் அவர்களுடைய ஆன்மா எளிதில் முக்தி அடைவதில்லை. இயற்கையாக மரணித்து முக்தி அடைந்த ஒரு வீட்டில் பார்த்தீங்கன்னா சுப நிகழ்வு நடந்து கொண்டே இருக்குங்க. ஆனால் அகால மரணமடைந்த ஆத்மா முக்தி அடைய வரையும் பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் சில மன வருத்தம் நிகழ்ந்து கொண்டே தாங்க இருக்குங்க. குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா அந்த ஆத்மா சாந்தி அடைய அவர்களுடைய சந்தையினர் வழிபாடு முறைகளை சரியாக பின்பற்றி செய்யாமல் இருப்பாங்க. இறந்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆத்மாக்களுக்கு பிறவி குணம் இருக்காதாங்க, சாத்விக குணம் வந்துவிடும் சொல்லுவாங்க. முறையான நாம் திதியும் தர்ப்பணமும் கிடைக்கப்பெறும் ஒவ்வொரு ஆத்மாவுமே பார்த்தீங்கன்னா நற்சக்தி உடையதாக மாறிவிடுமா. அவர்களை முறையாக நாம் வழிபாடு செய்தாலே தங்களுடைய அனைத்து சக்திகளுமே தன் சந்ததியினரை முன்னேற்றத்திற்கு ஆசீர்வாதமாக வழங்கி விடுவாங்க. முன்னோர்களுடைய ஆத்மாக்களை யாரும் பார்க்க முடியாதுங்க. ஒவ்வொருவரையுமே தனித்தனியாக வணங்கவும் முடியாதுங்க. பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் முன்னாடி நிறுத்தி தான் நம்ம உரிய மந்திரங்களோடு தான் செய்யப்படக்கூடிய திலஹோமம் தான் துர்மரணம் அடைந்த ஆத்மாவையே சாந்தியடை செய்து விடுமா. ஹோமம் செய்ய முடியாதவங்க அமாவாசை நாளில் வழிபாட்டு நல்ல பலனை அளிக்குங்க. முன்னோர்களுக்கு பார்த்தீங்கன்னா சீராத்தம் செய்யாதவனுக்கு பித்ரு தோஷம் ஏற்படும்னு சொல்லுவாங்க. ஒருவேளை அதிகமான புண்ணிய பலத்தால் ஒருவன் தன் வாழ்க்கையில் பித்ரு தோஷத்தை அனுபவிக்காமல் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா, ஆனால் அந்த பித்ரு தோஷம் பார்த்தீங்கன்னா அவனது வம்சத்தில் பாதிக்கும்னு சொல்லுவாங்க. ஒருவன் தன் தலைமுறைக்கு சொத்து சேர்க்கலைனாலும் பித்ரு தோஷத்தை விட்டு செல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அமாவாசை அன்று நாம் முன்னோர்களுடைய ஆத்மாவுக்காக செய்யப்படுகின்ற திதியும் தர்ப்பணம் பூஜையானது பார்த்திங்கன்னா நம்முடைய சம்சாவளியினருக்கு பெரிதொரு நல்ல பலனை அளிக்குங்க. தர்ப்பணம் பார்த்திங்கன்னா எள்ளும் நீரும் கொண்டுதாங்க வலது ஆள் கட்டி விரலுக்கு கட்டை விரலுக்கு இடையிலான பித்ரு புண்ணிய ரேகை வழியாக நீரை வார்த்து தரப்படுவதுங்க. இந்த தர்ப்பணம் பார்த்திங்கன்னா நீரின் சக்தியானது பூமியினுடைய ஆக்ரோஷ சக்தியை மீறிங்க மேல் நோக்கி எழும்பி சென்று பல கோடி மைல்களுக்கு தொலைவில் இருக்கக்கூடிய பித்ருலோகத்தை அடையுங்க. மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை என்று தர்ப்பணம் தர முடியாதவங்க ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய தை அமாவாசையில் தர்ப்பணம் கொடுத்தாவது அந்த மாதத்தினுடைய தர்ப்பணம் தந்த பலனை நீங்கள் பெறலாம். அமாவாசை நாளில் பார்த்தீங்கன்னா சுப காரியங்களும் சுப நிகழ்ச்சிகள் எதுவும் நடத்துவது கிடையாதுங்க. இது பார்த்திங்கன்னா முன்னோர்களுடைய வழிபாடும் தர்ப்பணம் கொடுப்பதற்குரிய நாளாகவே பலரும் நினைச்சிருக்காங்க. தமிழகத்தில் பார்த்திங்கன்னா தென் பகுதியில் இது போன்ற நம்பிக்கை அதிகமாகவே இருக்குது. வடக்கு பகுதியில் பார்த்தோன்னா இப்படி யாரும் கருவது கிடையாதுங்க. நிறைந்த அமாவாசையில் தான் கடைகள் திறப்பது, புதிய வாகனங்கள் வாங்குவது, நிலப்பதிவு செய்வது போன்ற புதிய துவக்கமும் பெருக்கத்திற்கான காரியங்களும் செய்வதையும் வழக்கமாக வச்சுருக்காங்க.
அமாவாசை தினத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனுமும் சந்திரனுமே நேர்கோட்டில் வருது. அன்று நீங்கள் முன்னோர்களாகிய இருக்கக்கூடிய பித்ருலோகத்தில் இருந்து பூமிக்கு வராங்க. தங்களது தலைமுறைகளுடைய சூட்சமான முறையில் தான் கண்காணிப்பாங்களாம். அவர்களது வாரிசுகளாக நாம் துவங்கும் காரியங்களை கரிசனத்தோடு பார்ப்பாங்க, ஆசிர்வதிக்கவும் செய்வாங்க. எனவே தாங்க பிது தேவதைகள்னு என்ற முன்னோர் வழிபாடு அவர்களுக்கு மரியாதை செய்து அமாவாசை தினத்தில் புதிய காரியங்களை நாம் துவங்கினால் நிச்சயம் நல்லதே நடக்கும்னு சொல்லுவாங்க. அன்று பார்த்திங்கன்னா நற்காரியங்கள் செய்தாலே தீங்கு ஏற்படாதாம். முன்னோர்களும் பூமிக்கு வரக்கூடிய தினம் என்பதால் அது நல்ல நாளாக அமையும். பதிவில் பார்த்தீங்கன்னா சித்திரை அமாவாசையில் எப்படி முன்னோர்களை வழிபடணும்னு தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you viewers.